இங்கே பாட்டி பார்த்தீங்கன்னா மீனாவை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. என்னம்மா மீனா, கழுத்தில் எந்த நகையுமே போடாமல் இருக்க, நான் உனக்கு கொடுத்த நகையில என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி இப்படி திடீர்னு கேட்கவும் இங்கே மீனாக்கு பார்த்தீங்கன்னா ஒரே பதட்டமாக இருக்குது. ஐயோ, பாட்டி விஷயம் தெரிஞ்சு கேட்குறாங்களா இல்லை சாதாரணமாக கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ பாட்டி இருந்துட்டு, என்னம்மா மீனா, நான் கேட்டுகிட்டே இருக்கேன், எதுவுமே சொல்லாமல் இருக்க, ஏன் உன் நகையெல்லாம் உன் அத்தை வாங்கி வச்சுட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா விஜயாவும் மனோஜும் அங்கே வராங்க. என்னம்மா மீனாவும் பாட்டியும் பேசிகிட்டு இருக்காங்க, ஒருவேளை நகையை பற்றி பேசுகிறாங்களோ அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ விஜயா இருந்துட்டு, ஏன்டா நீ வேற என்ன பயமுறுத்துற, நீ பண்ணின வேலைக்கு நான் தாண்டா ஒவ்வொரு நிமிஷம் இங்கே பயந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா பாட்டி விஜயாவை பார்த்துட்டு, ஏ விஜயா, எதுக்கு மீனாவோட நகையெல்லாம் வாங்கி வச்சிருக்க, அவளுக்கு கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, என்ன அத்தை சொல்கிறீங்க, அவ நகை எனக்கு எதுக்கு, நான் அப்போவே அவளோட நகையெல்லாம் திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனா இருந்துட்டு, பாட்டி பாட்டி அந்த நகையில எங்கிட்ட தான் பாட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பாட்டி இருந்துட்டு, அப்புறம் என்ன மீனா, போய் நகையெல்லாம் போட்டுட்டு வர வேண்டியதுதானே, ஏன் தயங்கிட்டே நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லாமல் சரி பாட்டி நான் போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இங்கே வந்துடுறாங்க. இருந்தாலும் இங்கே மீனாக்கு பார்த்தீங்கன்னா ஒரே பயமாக இருக்குது. நம்ம மட்டும் இப்போ நகையெல்லாம் போட்டுட்டு போனோம் அப்படின்னா பாட்டி அதை பார்த்ததுமே கவரிங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்களே, இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா முத்துவும் வீட்டுக்கு வராரு. அப்போ பாட்டி இருந்துட்டு, என்னடா முத்து, என் பிறந்த நாளுக்கு கூட நீ வீட்டில் இல்லாமல் வெளியிலேயே போய் சுற்றிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா, அது வந்து பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்ல வரவும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா மீனா வெளியே வராங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா மீனாவை பார்த்துட்டு, என்ன இவ கவரிங் நகையில எடுத்து போட்டுட்டு வராளே அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காரு. அப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா மீனாவை பார்த்துட்டு, இங்கே வாமா மீனா, இப்போதாம்மா பார்க்க நீ மகாலட்சுமி மாதிரியே இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா, ஆமாமா கவரிங் மகாலட்சுமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட விஜயா இருந்துட்டு, டேய் மனோஜ் வாயை மூடிட்டு சும்மாருடா, நீயே நம்மளை மாட்டி விட்டுறாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே முத்து பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு அந்த நகை கவரிங்கன்னு சொல்லி தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதே பயம் தான் இங்கே மீனாக்கும். ஐயோ, ஒருவேளை பாட்டி மட்டும் இந்த நகை கவரிங்கன்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா வீட்டுக்குள்ள பெரிய பிரச்சனையே ஆகுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் இங்கே விஜயாவும் மனோஜும் நடுங்கி போய் நிற்கிறாங்க. என்னடா மனோஜ், பாட்டி மட்டும் இப்போ அந்த நகை கவரிங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா என்ன நடக்குன்னு சொல்லி நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குடா அப்படின்னு சொல்லி இங்கே பெணாத்திட்டு இருக்காங்க. கரெக்டாக இவங்க எல்லாரும் பயந்த மாதிரியே பாட்டி பார்த்தீங்கன்னா மீனாவோட கழுத்தில் இருக்கிற நகையை பார்த்துட்டு, என்னம்மா மீனா, இந்த நகையெல்லாம் நான் கொடுத்த மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி இப்படி கேட்டதும் இங்கே விஜயா, மனோஜ், மீனா மூணு பேருமே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. ஆனால் இங்கே முத்து பார்த்தீங்கன்னா இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு, கரெக்டாக சொன்னீங்க பாட்டி, எனக்கும் இதே டவுட்டு தான் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட பாட்டி இருந்துட்டு, என்னடா முத்து சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் பாட்டி, எனக்கும் அந்த நகையை பார்த்தா கவரிங் மாதிரி தான் தோணுது அப்படின்னு சொல்லவும் அப்போ பாட்டி இருந்துட்டு, என்னம்மா மீனா இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா, என்ன மீனா இன்னைக்கு ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ பாட்டி இருந்துட்டு, என்ன ஒரு நாள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இங்கே மீனாக்கோ பாட்டியை சமாளிக்கிறதா முத்துவை சமாளிக்கிறதானே தெரியல. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா, ஐயோ வீணா வீட்டில் ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை பாட்டி இந்த நகையெல்லாம் நீங்கள் கொடுத்தது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே முத்துக்கு பார்த்தீங்கன்னா மீனா மேலே தான் கோவம் வருது. இந்த மீனா எதுக்கு அவங்க ரெண்டு பேர்த்தையும் இப்படி காப்பாற்றி விட்டுட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப எரிச்சலோட பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் இங்கே விஜயாவும் மனோஜும் பார்த்தீங்கன்னா ஒருவேளை இந்த முத்துக்கு இந்த நகையெல்லாம் கவரிங்கன்னு சொல்லி தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட, என்ன மீனா, பாட்டியோட பர்த்டே ஃபங்க்ஷன் முடிஞ்சதுமே வச்சுக்கலால கச்சேரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா மீனாவை பார்த்து, என்னம்மா மீனா இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே மீனா பார்த்தீங்கன்னா, ஐயோ இல்லை பாட்டி அவர் ஏதோ சொல்கிறாரு விடுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இங்கே மனோஜுக்கு விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. முத்து இப்படி பேசுகிறான் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நகை வந்துட்டு கவரிங்கன்னு சொல்லி அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ பாட்டியோட பிறந்த நாள் முடியட்டுன்னு சொல்லி தான் அவன் காத்துட்ருக்கானா அப்படின்னு சொல்லி இங்கே ரொம்பவே பயப்பட்டுட்டு அதிர்ச்சியாக நிற்கிறாங்க.